கொள்ள வேண்டும்.
அது எப்படி?
உன்னுடைய பெயரோ வீரத்துக்கு தகுந்தபடியா வீரவேதியர்.
ஆமாம், வீரவேதியர்.
அர்ஜுனனுக்கு விஜயன் விஜயன் என்று அழைக்கிறோம் அல்லவா?
ஆமாம் மாமா, எங்களுக்கு பெயர் அமைத்து விட்டு தாங்களை அழைப்பது என்றால்?
அதை குறித்து விஜயவேதியர். உலக மக்கள் எல்லோரும் என்னை மாயவன் மாயவன் அழைப்பார்.
ஆமாம்,
அதனால மாயவேதியர்
தங்களை மாய்வேந்தியர் என்று அழைக்க வேண்டுமா?
அப்படியே கூப்பிடு தம்பி.
ஆகட்டும்.
ஆனா இவ்வழியாக போகலாம் போகலாம்.
ஆமா, இந்த பேரின் வரலாறு யாது?
இந்த மூன்று பேரிகை, ஜெயபேரிகை, வீரபேரிகை, வெற்றி பேரிகை.
இதன் வரலாறு என்ன மாமா?
சராசந்தனுடைய தந்தை இருக்கின்றானே மரகத மன்னன், அந்த மரகதனானவன் மாமிசாரம் என்று சொல்லக்கூடிய அரக்கர்களை மடித்து அவன் தோலை உரித்து அந்த தோலினாலே கட்டப்பட்ட பேரிகை இந்த மூன்று பேரிகை.
மகத மன்னன் படித்து உரிந்து சரி, இதனுடைய தாத்பம் யாது?
இதனுடைய பெருமை என்ன தெரியுமா?
என்ன மாமா?
இந்த நாட்டுக்கு அறிவு மருதுறான்னா பகைவன் வரான்னா தனக்குத்தானே அடிச்சுக்கும்.
ஆமா, தனக்குத்தானே முழங்கி
அது 7 நாள் வரைக்கும் இந்த ஓசை கேட்கும்.
ஓஹோ
கேட்டவுடனே
இந்த ஓசையை கேட்ட உடனே சராசந்தன் சண்டைக்கு வந்துருவான்.
ஓ குறிப்பறிந்து தயார் நிலையில் இருப்பான்.
ஆஹா, நாம் அங்கு செல்ல வேண்டாம்.
இப்ப நாம போறதை விட அவனா நம்ம தேடி வருவான்.
ஆமா, என்ன வேணும்?
ஓடி
உடைக்கிறேன் பார்.
இந்த நேரத்துல பேரிகை மூன்று வெண்கல பேரிகை.
ஆமா, நம்ம கொட்டை மேல தொங்க விட்டு வச்சிருந்தோம்.
எந்த மேல தொங்க விட்டோம்?
நம்ம கொட்டை மேல.
அந்த பேக் எடுத்துமா.
ஏய்,
அதுவே மாறி.
பேரிகை எங்க அப்பா சொல்லியிருக்கார், மகனே,
ஆமா, தொங்க விட்டுருந்தாங்க.
அந்த பேரிகைக்கு ஆபத்துனா அது அடிக்குதுன்னா உனக்கு ஆபத்து, எதிரி வருதுன்னு அறியணும்.
அடிக்குதுங்க. அவன் சொல்லுகிறாரு தெரியும்.
ஆனால் அப்பேற்பட்ட பேரிகையை உடைச்சிருக்குன்னா எவனோ எவனோ ஒருத்தவன் நம்ம நாட்டை புகுந்துக்கிறான் புதுசா.
ஐயோ,
ஆனால் நம்ம உழவைக்க ஏய் காவல ஜாக்கிரதையாரு.
வந்துக்கிறோம் வந்துக்கிறோம். நான் உஷாராகிறேன்.
ஓம் சுக்லாமரம் சசிவர்ணம் சதுர்புஜம் சூர்யாய நமக, வெண்பொங்கலாய நமக, வடையாய நமக,
சமர்புஜம் இந்த ஆளு தூங்கிட்டே இருக்கிறான் அந்த ஆளு.
டேய்
கார சட்னியாய நமக,
அது போச்சு ஓனாண்டி போய் சாப்பிடுவோம், அப்படியே ட்ரம்ல கொட்டிக்குது.
டேய் மூன்று யார் இவங்க?
நான் போய் பார்த்துட்டேன்.
வடகரியாய நமக,
எனக்கு என்ன பண்ண மாட்டாங்க, சைவம் தான் 10 நாளைக்கு கம்முன்னு. ஐயா
ஓதாபனாய நமக.
மூணு
3 ஐயோ
ஐந்து வாழா.
உழைத்து கூட ஐயருங்க.
ஓ பிராமணர்கள்
ஆமா ஆமா.
எப்படி வந்தாங்க?
சரி விடுங்க, வந்துட்டாங்க நம்ம நாட்டுக்கு.
என்னுடைய மனம் சத்திர கண்டோர் பிராமண கண்டோர்.
வணக்கத்து கெத்துட்டு வணக்கம் வணக்கு.
ஆகையால் நீ பாரு.
நீ வணங்கு.
ஐயா பெரியோர்களே, ஐயா
ஐயா
வந்தானும் போய் வணங்கினா
காலங்காத்தால வணங்குறேன்.
என்ன பண்றாங்க பத்தியா?
காலங்காத்தால சூத்து தரிசனம் கொடுக்குறாங்க. நல்லா இரு, நல்லா இரு.
என்ன தரிசனம் கொடுக்கலாமா?
அதுக்கு தொடரம் என்னையா கேக்குற?
சரி, நானே ஒரு
அங்க கேட்கணும். நான் நீயே ஒரு கிறுக்கு கேட்டு.
கிறுக்குறா வணங்குறதே அதிகம்.
ஆமா
போய் போய் வணங்கணும் வணங்கணும்னு சொல்லல.
நல்லா இருக்குன்னு சொல்ல.
ஆனா இவங்களை பார்த்தா இந்த ஊர் ஆள் மாதிரி தெரியுது.
இந்த ஊர் ஆளு அவன் எங்க வந்து நான் கேரளா பக்கம் ஆள் பாருங்க.
ஐயா
நீ பாய்க்குன்னு கூப்பிட்டாலும் குரல் கொடுக்கல, எதுன்னு கூப்பிட்டாலும் வாய் தரல அவங்க.
ஒரு ஆள் மூணு பேரும் ஊர் இருக்காங்களோ?
ஏங்க ஊமனா ஒருத்தர் ரெண்டு மூணுமா ஊமையா இருக்கும்.
காது கேட்காதோ?
அப்படி கொடுத்தா ஒன்று ரெண்டு இருக்கலாம். மூணு இது வருது வருது.
ஓம் புஷ்பாம்பரவரம் சசிகர்ம சமர்ப்பஜம் ஜாமி.
சம ஜாமி
ஜாம் இப்போ கொடுக்குற ஜாம் தூக்கிட்டு வந்து போயிருப்போம்.
சம ஜாமி என்னடா மந்திரம்?
கொடுத்தா பின்னால் வரும் ஜாம்.
டேய், வணக்கம் தானே, வணக்கம் சொல்ல
ஜாம் ஒரு மந்திரமா?
வெளிநாட்டு மந்திரம்.
அதான் ஜாமா.
டேய், வாழத்தா
இது தீனிலே
ஜீவலக்ஷ்மியாய நம, சூர்யாய நம.
ஏன் வாழத்தா, வாழை கொண்டு வா.
இதுக்கப்புறம் கைக்கு வேலை இல்லை.
இதுக்கப்புறம் மரியாதையே கிடையாது. வாழை கொண்டா கொண்டா.
ஆளுக்கு தான் வேலை. ஏ வேலையா கதையில தூணாதான் வேற ஒண்ணுமே சரி கிடையாது.
இதுக்கப்புறம் மரியாதை கிடையாது.
ஆமா போடு.
இவங்களை பார்த்தா சந்தேகமா இருக்கிறது. யாரா நீங்க?
என்ன பேச மாட்டாங்களா? இதே பாத்தீங்க நம்ம நடுவில் ஒரு துண்டாட்டம்.
இவங்க மூணு பேரும் பார்த்தா ஒருத்தர் பார்த்தா கூட அவங்க பிராமண மாதிரி தெரியலையே.
ஒரு கூட தெரியும் எனக்காது, என்ன உனக்கு என்ன தெரியும்?
இவங்களை பார்த்தா
பார்த்தா
பார்த்தாயா?
இங்க பாரு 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 அப்பா.
புஜம் சாய்ந்து போயிருக்கிறது.
50 இட்லி ஒன்னா துண்ணு உங்களுக்கு ஆளு
புஜத்திலே கதை பதிந்த தோற்றம்.
தோட்டம் சாப்பிட போயிடுது
இவனை பார்த்தா கதாயுததாரியாக போல் தெரிகிறது.
தெரிகிறது.
இது பாத்தியா?
இது ஒரு கிராஸ் ஆகுதுங்க. நீண்ட கை.
நீண்டகரம்.
ஆமா ஆமா.
இவனுக்கு வில் பிடித்த தோற்றம்.
ஓ தெரிகிறது.
எவன் ஒருத்தன் வில்லாளியா இருப்பானோ கரம் நீண்டு கிடக்கும்.
நீண்ட காலம். எனக்கு பெருசா இருக்கு, அவருக்கு பெருசா இருக்குதுங்க.
நீ வில்லாளியா?
சொல்றேன், எனக்கு பெருசா இல்லை.
இவனுக்கு ரெண்டு பார்த்தா வீராதி வீரமா தெரிகிறது. ஆனா இவனை பார்த்தா தான்
நீ கீழ் சாமி வெளில பாத்தீங்க.
எந்த பக்கம் இடம் கிடைக்கும் அந்த பக்கம் ஓடலான்னு திருட்டு மூடி முடிச்சுக்கிறான் பாரு. இவனை பார்த்தா மதிலேறி குதித்து வந்திருக்கின்றார்கள்.
விடக்கூடாது.
சீபடகே வேறைய கிழித்து வந்திருக்கின்றார்கள்.
அப்படின்னு என்னங்க?
இவனுக்கு தான் மரியாதை.
என்ன நைக்கிட்டு போற? நல்லா குச்சிக்கிட்டு
அப்படியா?
இல்ல ஏழு சிங்கம்னா அப்ப ஒரு சிங்கம் கூட காணுங்க.
என்னடா இது அசை கூட முடியல.
பூனை போய் அங்கே போய்
ஒரு பக்கம் நீ பிடி, நான் ஒரு பக்கம் முடிக்கிறேன்.
வா வா வா.
டேய், என்னடா சிம்மாசனத்துக்கு வந்த கோலம்?
ஏங்க நம்ம சிம்மாசனம் கவுந்து போச்சு, எப்படிதான் கூடுமா?
டேய் டேய் டேய்
எங்க சிம்மாசனம் நாங்களே நாங்களே.
டேய், யார் நீங்க?
அடே ஜராசந்தா,
அதே சராசந்தா. இந்த குரலை எங்கேயோ கேட்டா போல இல்ல?
பாத்தியா? எங்கேயோ கேட்ட போற.
பயங்கரமான குரல் மாதிரி இருக்குதுடா. டேய், யார் நீ?
நாங்க யாரு?
எதுக்கு வந்துக்கிற?
உனக்கு புத்தி இல்லாதனால புத்தி சொல்றதுக்கு வந்திருக்கோம்.
பாத்தியா?
அப்ப நான் புத்தி இல்லாதவன். டேய்,
தெரியுமா உனக்கு? தெரியுமா? என்ன மாதிரி புத்தி உனக்கு தெரியுமா?
யார் சொன்னது அப்படின்னு
அவன் தான் சொல்றான், நான் நீ சொல்ற புத்தி இல்லைன்னு.
அவன் சொன்னது பாத்து.
அப்படின்னு நான் சொல்லல, அனுப்புனார்.
சரியா?
யாரு?
வல்லரை மன்னாரை சீரை வந்தாலே அனுப்பினார் என்னாலை தருமனாக யாரே. நீ செய்யக்கூடிய ஆட்சி சரியல்ல, இது முறையல்ல, ஒரு அரசகுமாரர்களை சிறை வைத்திருப்பது சரியல்ல என்று சிறைவிடும்படியா என்னை அனுப்பியிருக்காரு.
ஓ ஆஹா. டேய், யாருக்கு சரியில்லைன்னு சொல்ற தர்மம் யாரு? அவன் வராரு அனுப்புனா வந்து நீங்க யாருடா?
நான் யாரு உனக்கு தெரியாதுல்ல, சொல்றேன்.
யாருடா நீங்க? டேய்,
ஆள் தெரியுதா? எப்படி போதுமா?
டேய், என்னடா இது?
ஐயோ,
என்ன ஒரு செக்காட்டு? நாங்க ரெண்டு பேரும் ரெண்டு மாடா சுத்திட்டு வரோம்.
என்ன தெரியும்? ஏங்க
இது உலகாட்டு நடுவில் நின்று கிடக்குது.
மாட்டை ரெண்டு மாட்டை கூட்டி நிறுத்திருக்கிறாங்க எதிர்க்கும்.
இதுல நவரு மாடு மாட்டுது, ஒண்ணு மாட்டுது. கல்லாடா இது.
ஜராசந்தா, முன்ன சொன்ன ஞாபகம் இருக்குதா?
ஓய், என்னன்னு?
உன் நாட்டுக்கு வருவேன், உன்னை ரெண்டு விளவா கிழிப்பேன்
அன்று ஒரு நாள் பாத்தியா?
ஓ
அப்படின்னு சொன்ன ஞாபகம் இருக்குதா?
அன்று ஒரு நாள்
ஆமா,
இப்ப அதுக்குதான் ஆள்
எதுக்கு வந்துக்கிற?
கிழிக்கிறதுக்கு.
நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? அட என் கையில் அகப்பட்டு இலக்கங்கள் கண்டு போட.
என்ன என்ன
ஐயோப்பா, 3 வருட காலம் கம்நாட்டி 18 முறை அடி அடின்னு அடிச்சதுல ஓடி ஓடி ஓடி
அவன்
ஓடி ஓடி
ஊரை கேட்டுட்டு போன கம்நாட்டி நீ
மாமா, இது உண்மையா? அண்ணனிடத்திலே 3018 முறை தோற்றினேமா?
பீமா அர்ஜுனா, நீங்க ரெண்டு பேரும் பயப்படாதீங்க, நான் இருக்கிறேன்.
மாமா டேய் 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 டேய், நீ ஓட்ட கம்மியாட்டி பயப்படாதீங்களா?
பயப்பட வேண்டுமா?
மாமா, அவன் நீங்கள் மாமா, நீங்க அருள் இருக்கணும் மாமா.
நீங்க ரெண்டு பேரும் பயப்படாதீங்க, நான் இருக்கேன்.
டேய்
இவனோடு யுத்தம் செய்ய முடியாமல் 18 முறை ஓடியது உண்மை. 3 வருட காலம் யுத்தம் செய்தது உண்மை. இவனை கிழிக்கணும் அப்படின்னு இப்படி ஒரு பலசாலி
ஏன்னா இந்த குழந்தைக்கு சண்டை போட்டுச்சுன்னா
சரி மாமா, கிழித்து விடுகிறேன்.
ஆமா அர்ஜுனா அப்பா அம்மா கூட என்ன அடிச்சிட்டா அந்த பையன்.
பல ஆண்டு ஒரு குழந்தை வச்சிடும். இந்த குழந்தை அது என்ன பண்ணும்?
அவனை அடி, அவன் மூஞ்சிலே மூஞ்சி மேலே குத்து.
அது போல இவனை வச்சு போட தாங்க முடியாம இது ரெண்டு பாவம் எங்க தூக்கி துணி விட்டு தூங்கி வந்துங்களோ.
தாங்க முடியாது. இது எங்க தூங்கிச்சோ?
இது இதுவரை திக்குல செய்து 366 சிற்றரசர்களை கொண்டு வந்து சிறை வைத்திருக்கின்றேன்.
கைது சிறை வச்சுக்கிறேன்.
இங்க 3
9 9.
309 வந்து 369 மொத்த பேர் கொண்டு போய் காளிகாதேவிக்கு பலி கொடுக்கிறார்.
அதான் நான் சாப்பிட்டேன். கொடுத்துடு.
வாடா.
எப்படி யோசனை செய்கூடா? ஒரு யாசகம் கேட்க வந்திருக்கோம்.
ஓ என்னன்னு?
என்ன யாசகா? பிச்சை பிச்சை, இந்த பிச்சை கேட்க வந்திருக்கோம்.
டேய் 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 மாறு இங்க வா.
பாத்தியா?
உலகத்திலே பிச்சை கேட்கறதுக்கு எவ்வளவு பிச்சை கேட்கறான்?
ஆமாங்க,
பொண்ணு கேட்கறான், பொருள் கேட்கறான், சாப்பாடு கேட்கறான்.
கொடுக்குறாங்க.
பொண்ணு கேட்கறியா?
நீ தானே சொன்ன.
ஆனா இவன் கேட்கறான் பாத்தியா, என் கூட சண்டைக்கு வா, பிச்சை கேட்கறான்.
ஓ தப்பிச்சு.
ஆ ஆனா டேய் என்னிடத்திலே யாரு நீ கேட்கிற?
இந்த பிச்சை நான் கேட்கிறேன்.
உன்னான சண்டை வரணும்.
ஆமா ஆமா.
டேய்
ஐயோ
அப்போனா
3 வருட காலம் 18 முறை சண்டை போட்ட உன்னிடத்திலே நான் சண்டை செய்து வெற்றி பெற்றா எனக்கு வீரத்துக்கு பெருமை கிடையாது.
சட்டம் செய்து வீரத்துக்கு அடையலைங்க பெருமடியா.
ஒருவேளை தோத்தா போனாலும்
நேரா சண்டைக்கு வராம யுத்தத்துக்கு பிச்சை கேட்கறேன். அப்ப எப்பயோ ஒரு சாமாத்திக்காரன் நானு.
டேய் டேய் உனக்கு ஈனமான சூடு சோறு நான் போ. தோத்து போனாலும் எங்கேச்சும் கிடையாது. என்ன எத்தனை ஜெயிச்சிட்ட.
ஜஸ்ட் ஐயோ
ஐயோ படம் கலா வேண்டாம் இருவாரு பக்கத்துல தேவையில்லை. ஒப்படங்களை படம் வருமா?
உன்னுடைய படைகளும் வேண்டாம். இருவரில் ஒருவர் நீயா?
நீயா உன் கூட மனுஷன் குழந்தைகளை உனக்கு ஒரு சண்டை போடும்.
பார்த்துடலாமா?
நீ கிளம்பு, நீ கிளம்பு, கொண்டாட முடியாது.
சரி, நான் வேண்டாம். இந்த பாத்தியா? இந்த வாழ்வு வளையாத வில்லை வளைத்த வில்லிற்கோர் விஜயம்.
இதுவா இந்த வெளில வளைச்சு போட்டா இவ்வளவு பேச இவ்வளவு பேசுங்க நீங்க.
அது அது பிடிக்கலங்க.
சும்மா இருக்குது. நீ மண்ண கவலை
அதுல டேய் ராஜ டேய் நான் மல்யுத்த வீரன்.
அதெல்லாம் ஒரு நேரம் மண்ணை துண்டாரு செங்கல் துண்டாரு, அதெல்லாம் ஒரு நேரம்.
எங்க சொன்னதுக்கு வந்துக்கிறேன்.
அது கவனிக்கிறாங்க.
இவனா இத பார்த்தா எனக்கு இத பறக்கிற மசக்கும் கொசு கொசுக்கு சமயம்.
மாமா
நினைக்காது.
என்ன மாமா?
அவன் அவன் மல்யுத்த வீரன், நீ வில்பால் வீரன்.
இதான் ஏன் பாருப்பா.
உன்னுடைய பெருமை தெரியாம சொல்றான்.
என்னுடைய பெருமை தவறாமல் சொல்கிறான்.
நீ அதுக்காக வருத்தப்படாத.
மாமா இல்ல மாமா, நான் போயிட்டு வரேன் மாமா.
நீ ஒண்ணு பண்ணிக்காத.
இந்த வீமன் தான் தட்டியான வரை எனக்கு கொஞ்சம் அப்படிக்கலாம்.
எப்ப யாருனியோ இனி என்னுடைய மைத்துனன் பீமன் யாரா நீ குறையும்.
அதை நான் பார்த்து ஆனா ஒண்ணு உன் வழக்கு இங்க இருக்கக்கூடாது. எது சொல்லிட்டாலும் இப்ப சொல்லிட்டு போயினே
உனக்காகவே நான் இருக்க மாட்டேன்.
வாடா.
ஏன்னா நான் இருந்தா கொஞ்சம்
பைத்தியம் ஆயிட்டு வந்தியா?
பீமா, நீங்கள் இருவரும் யுத்தம் செய்யும் போது குறிப்பை கவனி,
மாமா
ஆமா,
வெற்றி உனக்கு.
ஆகட்டும் சுவாமி.
இன்னத்த பார்த்தாலும் ஆயா ஒண்ணு பண்ண முடியாது.
ஒண்ணுமே
போகும்போது சண்டைக்கு
6 மாசம் சம்பளம் என் முன்னாடி கேட்டு என் முன்னாடி அழகா போதும்.
முன்னாடி பார்க்கலாம், பிரச்சனை இல்லை.
நீ பாத்துக்கிறியா?
கொஞ்ச நேரம் முடிச்சிட்டு வந்துட்டு பாக்கி மொத்தத்தை செட்டில் பண்ணிடலாம்.
கொடுத்துருக்கியா வந்து கூட்டிட்டு வந்துட்டு ஓ மொத்த சென்று போயிட்டியா?
ஆனால் ஒன்று,
என் தெய்வமே, சத்தியமா தெய்வமே, நான் கூட்டிட்டு போறேன் சாமி.
ஒண்ணு ஒண்ணு, ஏன்னா அவனும் 7 சிங்க படம், நானும் 7 சிங்க படம்.
ஏங்க ஏன் ஆமா தெரியாதுங்க.
யுத்தம் எவ்வளவு நேரம் போகும் தெரியாது. ஆனா நாட்டு மக்கள் சும்மா இருக்க முடியுமா?
ஆமா எப்படியா
என்னுடைய மகனை சிம்மாசனம் அமர்த்தி விட்டு அவன் அந்த நாட்டை ஆட்சி செய்யட்டும்.
அமர்ந்து விட்டு நான் குறையில்லாம வச்சு சொல்ல போக உங்க கூட ஓ நீ போ இறங்கு இறங்கு.
ஆ தாமதம் சொல்லி விட்டு டேய் பஞ்சாபம் தெரியுமா?
ஆண்டா
சீக்கிரம் விடு, மஞ்சா கொடு, மஞ்சா கொடு.
டேய் மஞ்சாடா, பஞ்சா என்றால் மத்திய மல்வத்து வர்றவங்க
டேய் மஞ்சள் டேய்
ஓ மல்லுத்துமா போ நின்று.
தோல் தட்டி நிக்கணும். பஞ்சா கொடுத்து பார்த்துட்டு போ.
மாடையா
இது ஒஞ்சா மாதிரி இருக்குது.
அது எல்லாத்தையும் வண்டி கேட்க போய் நீ சைக்கிள் அடிக்கிற மோதிரம் எங்கன்னா அது போடுமா?
ஏய்,
அது வாய் அப்பாரு கடாச்சிருமா? அது அது கிடையாது.
இதுக்குன்னே சொல்லுதா? தெரியுமா? போடா பார்க்கலாம்.
பிடித்த சராசந்தனை அவனை கிழித்தேன்,
போன
இருமுறையாக கிழித்து விட்டேன்.
சோறு துணியம்.
நான் கிழித்து விட்டேன். மடிந்து விட்டான், மடிந்து விட்டான் மடையன்.
ஓ
புறப்படு போகலாம்.
என்னதான் தூக்கி போட்டாலும் கரினா யானையால சிங்கத்தை வென்னுடுமா?
சரியா? ஏய், என்ன இது? இது
நான் சிங்கமலே.
டேய்
அடியில தொங்குமில்ல. என்னது தொங்குது நீ பார்த்த?
கையில கை கை கையில வச்சுக்கிறியா? தூக்காதே.
ஓ டேய்,
வாலு வாலு.
டேய் சராசந்தா, டேய் மடையா, நீ மடிய போகிறாய்.
அட துரோகி. ஓ வாடா சண்டைக்கு. என்ன பண்ணுவ?
நான் என்ன செய்ய போகிறேன்? அடக்கிற வந்தேன்.
போடுவாரு
அவனை கிழித்தேன், கிழித்தேன். அவன் உடலை கிழித்து வீசி விட்டேன், மாண்டு போய்விட்டான்.
நீ தான் லாரி பார்த்து போட்டு மேகமலாரி பிடிச்சி போட்டு அந்த ஆள் தான் ஊருக்கு போன கல்லு மூடிட்டு போறாள்.
டேய்,
இங்க வந்து வெளியே கலப்புறான் பாருங்க.
நாறு மட்டும் கீ போது என்ன கீ தெரியுமா? நீ என்னத்தான்
என்ன கீசு மேல அவன் கீ கீ ரத்தம் வேண்டாம் அந்த ஆளுக்கு.
இப்ப பாரு, கொத்தல கொத்தல அவனுக்கு.
கீ பிடிக்கல ஒரே வயா 3 நாள் ஆச்சு.
ஆ
அவன்
கூடி வந்தேனே நானே வடமாயிரு கையால் முத்திர பீமலையே.
ஆத்தா சரியான மனுஷன்.
மகனாயிருக்கே சராசந்தனுக்கு.
எங்க ஆடு பையன் சண்டை விட்டாங்க. அசிங்கமா போகுது நமக்கு.
டேய், வெற்றி முடிஞ்சு போச்சு.
தண்ணியா தெரியல. வா போலாம்.
அத்தை போற ஆறு சாப்பிடும்.
வா போலாம்.
அர்ஜுனா, உன்னுடைய சபையிலானவன் ஜராசந்தனை 18 முறை இரு பிளவாக கிழிச்சு போடுறான்.
மாமா, 18 முறை இழுத்து போடுகின்றார்.
காளிகாதேவி அருளினாலே உயிர் பெற்று வந்ததினாலே ஜராச்சந்தனானவன் மீண்டும் ஒட்டி கொண்டு உயிர் பெற்று வருகிறான்.
உயிர் பெற்று வருகிறார்.
வீண முடியல.
ஆகையால் என்ன
நான் சொல்றத கேள். நான் சொல்லுவதை கேள். துரும்பை நாடி எங்கை கண்ணன் பீமன் ஜெயி தன்னால் வாழுவான். சொன்னேன் சொன்னேன் சொன்னேன்.
ஆகட்டும் மாமா.
ஒரு துரும்பை எடு.
துருமை எடுத்து விட்டேன்.
அந்த துரும்பை இப்படி கிழித்து நேரா போட்டு போற.
கீழ்த்து தலைப்பு மாற்றி போட வேண்டுமா?
தலைப்பு மாற்றி போட்டுட்டு குறிப்பை அறிந்து பீமனான ஜராச்சந்திரனை கொண்டு விடுவான்.
போட்டால் அப்படியே செய்கிறேன் மாமா.
ஆகட்டும்.
அண்ணா, உன்னுடைய யுத்தத்தை கண்டு மெச்சினேன். இதோ பார்.
இது நடையா, இது நடையா?
பீமா!
ஏ பீமடு, ஏ பீமடு,
சொல்லடா,
எப்படிடா திரும்பி வந்தாய்?
தெய்வத்தின் திருவருள் பரிபூர்ணமாக உண்டு எனக்கு.
பாத்தியா?
அந்த ஏழை எங்கேயும் வாய்க்கு வச்சிட்டானா?
ஓ பூரி உண்டா கண்டிப்பா.
ஊரிலாம் போட மாட்டாங்க பொங்கல். பரவாயில்ல, ஒரு குத்து குத்தவனுக்கு மறு குத்து குத்து எவ்வளவு நேரம் ஆகும்?
அதானே எங்க ராஜா
வாடா பார்த்தலாம்.
செம்மொழி தர பீமா நல்ல கீழே காப்பாத்திக்கிறேன்.
கிழித்து விட்டீர்களே.
நீ இப்படி கீழ்படி பரவாயில்ல போட்ட முதல்ல ஒண்ணு போயிட்டு
மாமா
எப்படியா வந்து ஜராச்சந்திரனை மடித்தாய். 366 ராஜகுமார சிறைப்பட்டுக் கொண்டோம். அவருடைய மைந்தன் சாமல தேவருக்கு மகிழாபிஷேகத்தை செய்து அன்னவரிடத்திலே பொன்பொருளை பெற்றுக்கொண்டு இப்போதே சமையலை காணலாம்.
சரி ஆகட்டும். யாவுமே ஜெயம் அண்ணா. ஆமா, மடித்த சிறை விட்டோ 363 வரையும்
பொன்பொருள் கொடுத்தார்களா? நிரம்ப பெற்றுக்கொண்டு அவருடைய மகனையும் அழைத்து வந்து விட்டோம். ராஜசூயாக வேள்வியை செய்து முடிக்கிறான். நான் சென்று வருகிறேன்.
மாமா என்ன மாமா,
மாமா ஐயா இல்லை, நான் துவாரகைக்கு சென்று வருகிறேன்.
தாங்கள் இருந்தால்தான் ராஜசுயாகவே சிறப்பு பெறும்.
இங்கே இருந்தால் யாராயிரம் பகைவர் வரலாம். என்னால் இந்த யாகத்திலே ஏதாயிரம் ஒரு தடை ஏற்பட்டால் கண்ணனால் தான் நேர்ந்தது.
என்ன நடந்தாலும் சரி மாமா, நீ முன்னிருந்து இதை நடத்தி முடிக்க வேண்டும்.
மாமா, உனக்கு யானவர் யாரோ அவர் மட்டும்தான் எங்களுக்கு ஆனவர். உனக்கு ஆகாதவர் எங்களுக்கு ஆகாதவர்.
அப்படியா? நல்லது. அப்படி என்றால் நீ மடைப்பள்ளிக்கு சென்று இருக்கக்கூடிய வேலையை பார். போயிட்டு வா.
முடிக்கிறேன்.
அந்த சேதி தேசத்துக்கு கொஞ்சம் முன்னாடி அனுப்பு.
அப்படியே ஆகட்டும்.
சீக்கிரம் சொல்லு.
சேவை எல்லா நாட்டிற்கும் லிகிதம் கொடுத்து விடு. என் சித்தாந்த பிள்ளை இருக்கிறாரு தம்பி சிசுபாலன் 2 நாளைக்கு முன்பாக வர சொல்.
நான் பாத்துக்கிறேன், போய் வாங்க, போய் வாங்க.